ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to dtradingclass, the stock market institute. So இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு முக்கியமான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இந்த டாபிக் வந்து கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பர்டிகுலராக வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு. ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா லைக் நிறைய வந்து நிறைய பேர் லாஸ் பண்ணுறாங்க. இதில் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த stop loss point of view, ஒரு ட்ரேட் எடுப்பீங்க. ஸோ இந்த ட்ரேடுக்கு வந்து எப்படி ஸ்டாப் லாஸ் செட் பண்ணுறது அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியாது. ஸோ ஸ்டாப் லாஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபர்தராக நீங்கள் கவனிக்காத போதோ இல்லை சடனாக ஒரு மார்க்கெட் ஃபால் ஆகும் போதோ ஸோ உங்கள் ட்ரேடை நிறைய லாஸ் ஆகாமல் தடுக்கிறது தான் இந்த ஸ்டாப் லாஸ் உடைய வேலை. அப்போது இந்த ஸ்டாப் லாஸ் நீங்கள் ஒரு ஆப்ஷனில் என்ட்ரி பண்ணும்போது எப்படி என்ட்ரி பண்ணணும், அதுக்கு எப்படி செட் பண்ணுறது அப்படின்றத நம்ம இந்த சேனல் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ பார்த்து பார்க்குறீங்க, ஆனால் பட் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் ஆகலை. ஸோ ஏன் அப்படின்னா நம்ம ரெகுலராக இது மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ரிலேட்டடாக இருக்கிற யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும்போது நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒரு ரெஃபரன்ஸ் சார்ட்டுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா நிஃப்டியில் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் பர்டிகுலராக ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங்காக CPR வச்சு கனெக்ட் பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, CPR உடைய இன்ட்ராடே சார்ட் இண்டிகேட்டர் போட்டிருக்கேன். 15 minutes Nifty time frame set பண்ணி வச்சிருக்கேன். ஓகே, இப்போ ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸை ஃபர்ஸ்ட் எப்படி சூஸ் பண்ணணும்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் சூஸ் பண்ணியாச்சுன்னா அப்புறம் எங்கே என்ட்ரி எடுக்க போகிறோம், அதுல எங்கே ஸ்டாப் லாஸ் வைக்க போகிறோம், இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டா? ஸோ சிபிஆரை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். தெரியல அப்படின்னா ஸோ இங்கே லிங்க்ல உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். சிபிஆரை பற்றி ஒரு கம்ப்ளீட் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங் அதுவும் இன்ட்ராடே பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு இண்டிகேட்டர் தான் வந்து CPR indicator. சரி, இப்போது இந்த மூணு ப்ளூ லைன் தான் வந்து பார்த்தீங்கன்னா CPR line. So கீழே இந்த ஆரஞ்சு கலரில் இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டே லோ. இதுக்கு கீழே இருக்கிற ரெட் லைன் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் சப்போர்ட் 1. ஓகே, ஸோ இது கீழே இருக்கிறது சப்போர்ட் 2. இப்போ சப்போர்ட் 2 கீழே இருந்து மார்க்கெட் மேலே போக போகுது. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கேண்டில் வந்து 10:45 கேண்டில் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம்ல 10:45. ஸோ ஒரு நல்ல விக் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்க ட்ரேட் எடுக்க போறீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு 10:45 கேண்டில் வந்து இதுதான் 10:45 கேண்டில். ஸோ இது முடிஞ்சு மேபி ஒரு ஃபால், அதுக்கப்புறம் ஒரு என்ட்ரி. எப்படி இருந்தாலும் நம்ம ஃபியூச்சர் ட்ரேடிங்கில் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த கேண்டில் முடிஞ்ச உடனே இந்த இடத்துல நம்ம ட்ரேட் எடுத்திருப்போம். இந்த கேண்டிலோடைய லோ வந்து இந்த பாயிண்ட்டு. அப்போ இதுதான் நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சிருப்போம். இப்போ நான் எக்ஸாக்டாக வேல்யூவோட சொல்கிறேன் பாருங்க.
ஸோ இந்த பாயிண்ட், அதாவது 23,414ல நம்ம என்ட்ரி எடுத்திருப்போம். நம்மளுடைய ஸ்டாப் லாஸ் எதுவாக இருக்கும் அப்படின்னா 23,350. ஸோ பெரிய ஸ்டாப் லாஸ். பட் நம்ம கண்டென்ட் வந்து இப்போ எப்படி ஸ்டாப் லாஸ் வைக்கணுன்றது மட்டும்தான், வேல்யூ கிடையாது. ஓகே, இந்த ப்ரீவியஸ் கேண்டில் லோ வந்து ஸ்டாப் லாஸாக எடுத்திருப்போம். ஸோ நம்ம டார்கெட் வந்து மேபி நெக்ஸ்ட் பாயிண்ட் இங்கே டார்கெட்டோ இல்லை இந்த இடத்துல டார்கெட்டோ நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். ஓகே, இப்போ இதை ஆப்ஷன்ஸ்ல என்ட்ரி பண்ணுறதா எப்படி என்ட்ரி பண்ணணும்? ஸோ இந்த ரேஞ்சில் மார்க்கெட் இருக்கும்போது, அதாவது 23,400, அப்போ அட் the money strike எதுவாக இருக்கும்? 23,400 தான் அட் the money strike. அப்போ நீங்கள் பை பண்ணுறதா இருந்தால் என்ன பை பண்ணணும்? 23,400 call option நீங்கள் பை பண்ணணும். சரியா? அப்போ 23,400. இப்போ நம்ம ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் போயிடுவோம். ஸோ 23,400 வந்து உங்களுடைய அட் the மணி. அப்படி இல்லைன்னா 23,500 call option கூட நீங்கள் எடுக்கலாம். ரைட், 23,400 கால் ஆப்ஷனுடைய வீக்லி எக்ஸ்பைரி நான் ஸ்ட்ரைக் ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி 23,500 கால் ஆப்ஷனுடைய ஸ்ட்ரைக்கும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ இதோடைய சார்ட்டுக்கு போகணும். நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இதோடைய சார்ட்டுக்கு தான் நம்ம போகணும். இப்போ 23,400 உடைய சார்ட்டுக்கு நான் போயிட்டேன். இது வந்து அலைஸ் ப்ளூடைய பிளாட்ஃபார்ம். ஸோ இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா CPR இருக்கு. இதில் நான் அதே சேம் 15 மினிட்ஸ், நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இந்த இடத்துல நம்ம 15 மினிட்ஸ் ஃபாலோ பண்ணுறோம். அதனால இங்கேயும் அதே 15 மினிட்ஸ் தான் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ட்ரேட் ஒர்க் அவுட் ஆகும். ரைட்டா? ஸோ இப்போ அதே மாதிரி 10:45, ஸோ 9:45 இந்த இடத்துல கரெக்டாக நம்ம இந்த கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10:45 கேண்டில், நான் அதே 10:45 கேண்டில் நான் பிடிச்சிருக்கேன். ஓகே, இப்போ நான் இங்கே தெரியுது பார்த்தீங்களா, இது அதே 10:45 கேண்டில். ஓகே, ஸோ அதுக்கு அடுத்த கேண்டில் இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்திருக்கணும். அதாவது இப்போ இதோடைய ப்ரைஸ் வந்து 141 ருபீஸ். அப்போ இது 141 ருபீஸ்னா அப்போ இதோடைய ஸ்டாப் லாஸ் வேல்யூ எங்கே வைக்க போறேன்? 106. இப்போ இப்படி தான் நம்ம ஸ்டாப் லாஸ் செட் பண்ணணும். இப்போ 141க்கு நீங்க அந்த டைம்ல மார்க்கெட் இதுல வந்து இந்த கேண்டில் முடிஞ்சு இந்த இடத்துல நீங்க என்ட்ரி எடுப்பீங்க. அதாவது இந்த கேண்டில் கரெக்டா நீங்க பிரேக் அவுட்னு நினைச்சு இங்க நீங்க என்ட்ரி எடுக்கணும்னு நினைச்சா அப்போயோட அட் the money strike வந்து 23,400 கால் ஆப்ஷன் தான் at the money strike. So 23,400 call option சொல்லும்போது இதுதான் 23,400 கால் ஆப்ஷனுடைய சேம் கேண்டில். இந்த கேண்டில் அப்போ தான் கிரியேட் ஆயிருக்கும். ஏன்னா இங்கே கீழே வந்துட்டு இதுதான் கிரியேட் ஆயிருக்கும். அப்போ இந்த இடத்துல நீங்க கரெக்டாக 144க்கு நீங்க, சாரி 141க்கு நீங்க 23,400 கால் ஆப்ஷனை பை ஆர்டர் போடுவீங்க. அதோடைய ஸ்டாப் லாஸ் என்ன செட் பண்ணணும்? கரெக்டாக 106 செட் பண்ணணும். ஓகேவா? ஸோ 106 நீங்கள் செட் பண்ணணும்.
செட் பண்ணிருந்தீங்கன்னா, ஸோ ஒன்ஸ் அதுக்கப்புறம் உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட்டே ஆகலை. ஸோ ஃபர்தராக வந்து உங்களுக்கு அடுத்தது 159. ஸோ அதுக்கப்புறம் இங்கே தான் பிரேக் அவுட்டே ஆயிருக்கு. ஸோ பிரேக் அவுட் ஆகிட்டு கண்டினியூஸ் தான். அது உங்களுடைய டார்கெட், உங்கள் விருப்பம். ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஸ்டாப் லாஸ் நீங்கள் செட் பண்ணணும். இது வந்து கால் ஆப்ஷன். நான் ஒரு புட் ஆப்ஷனுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஓகே, ஸோ புட் ஆப்ஷனை பொறுத்தவரையிலும் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வேற, ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இங்கிருந்து ஃபால் ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த கேண்டில் தான் உங்களுக்கு புட் ஆப்ஷன். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் கால் ஆப்ஷனும் அப் ட்ரெண்ட்ல இருக்கும், மார்க்கெட்டும் அப் ட்ரெண்டில் இருக்கும்போது ரெண்டு பேரும் சிமிலர் கேண்டிலாக இருக்கும். பட் புட் ஆப்ஷனை பொறுத்தவரையிலும் மார்க்கெட் டவுன் சைடில் போகும், ப்ரீமியம் ஆப்ஷன் ப்ரீமியம் மேலே போகும். அப்போ இங்க பாருங்க, ஸோ 23,535. ஸோ இந்த கேண்டில் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் இந்த கேண்டில் நீங்கள் என்ட்ரி எடுக்க போறீங்க அப்படின்னா, ஸோ உங்களுடைய என்ட்ரி பாயிண்ட் எதுவாக இருக்கும்? உங்களுடைய என்ட்ரி பாயிண்ட் 23,525. அப்போ இதோடைய அட் the money candle எதுவாக இருக்கும் அப்படின்னா 23,550யோ இல்லை 500, எந்த புட் ஆப்ஷனும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஞாபகம் இருக்கட்டும், நம்ம வந்து டவுன் ட்ரெண்டை பற்றி பேச போகிறோம். ஸோ அப்போ புட் ஆப்ஷனை பற்றி தான் பேச போகிறோம். ஓகே, ஸோ இப்போ 23,550 புட் ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். ஓகே, 23,550 புட் ஆப்ஷனுடைய சார்ட்டுக்கு இப்போ போயிடுங்க. ஓகே, இப்போ என்ன கேண்டில் டைமிங்? இந்த கேண்டில் டைமிங் வந்து 12:30 கேண்டில். அப்போ அதே மாதிரி 12:30 கேண்டில் நீங்க சூஸ் பண்ணணும். இப்போ பாத்தீங்களா? ஸோ இந்த சைட்ல, அதாவது சார்ட்ல மார்க்கெட் கீழே இறங்குது 12:30 கேண்டில். இந்த 12:30 கேண்டில்லேருந்து மார்க்கெட் கீழே இறங்குது. இங்கே அதே 12:30 கேண்டில்லேருந்து மார்க்கெட் மேலே போகுது. ஓகே, இப்போ இந்த கேண்டில் நீங்க சப்போஸ் மார்க்கெட்டை செல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய ஸ்டாப் லாஸ் எதுவாக இருந்திருக்கும்? 23, அதாவது இந்த கேண்டிலோடைய லைக் ஹை தான் வந்து உங்களுடைய ஸ்டாப் லாஸ். பட் இங்க வைக்கும்போது இந்த கேண்டிலோடைய லோ, அதாவது நீங்க இந்த என்ட்ரி வந்து 133ல என்ட்ரி எடுத்திருப்பீங்க. உங்க ஸ்டாப் லாஸ் 109 தான் உங்க ஸ்டாப் லாஸ். ஓகே, 133ல என்ட்ரி, இது உங்களுடைய ஸ்டாப் லாஸ் வேல்யூ. உங்களுடைய என்ட்ரி வேல்யூ இதுதான் உங்க என்ட்ரி வேல்யூ. ஓகே, ஸோ இது உங்களுடைய என்ட்ரி, இது உங்களுடைய ஸ்டாப் லாஸ். இப்படி ஸ்டாப் லாஸ் என்ட்ரி பண்ணாதான் உங்களுடைய ட்ரேடு, பர்டிகுலர் ஆப்ஷன் ட்ரேட் பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும் ஆஸ் பர் சார்ட். ஸோ யூஸ்வலாக வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா என்ட்ரி பண்ணுவாங்க ஒரு 10லேருந்து 20 பாயிண்ட் கண்மூடித்தனமாக ஒரு ஸ்டாப் லாஸ் என்ட்ரி பண்ணீங்கன்னா அது பர்ஃபெக்டாக சாட்டிஸ்ஃபை ஆகாது. ஸோ உங்கள் ஸ்டாப் லாஸ் ஆர்டர் செட் பண்ணணும் அப்படின்னா இதுதான் எக்ஸாக்ட் ப்ரொசீஜர். ஸோ நம்ம ட்ரையல் ஸ்டாப் லாஸ் எப்படி பண்ணணும்? ஸோ ஒன்ஸ் இந்த கேண்டில் க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் அடுத்த கேண்டில் ஃபார்ம் ஆகுதுன்னா இந்த கேண்டிலோடைய லோ, அதாவது உங்க ஸ்டாப் லாஸை அடுத்து இங்கே ஷிஃப்ட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து ட்ரையல் ஸ்டாப் லாஸ். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, நம்ம இன்னொரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thank you very much.